வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Ashwin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் அதாவது இன்றைக்கி வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸு தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்குங்க, அதை தான் போட்டிருக்கேன். பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எல்லாமே உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே அடங்கும், அந்த அளவுக்கு தான் ப்ரைஸும் இருக்குது. ரெண்டாவது ஃபோட்டோஸ் பாருங்கள். இன்டீரியர் கொஞ்சம் பண்ணியிருக்காங்க, அந்த வேலைப்பாடுகள் கொஞ்சம் பண்ணியிருக்காங்க, அதனால் அது இருக்குது, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் போனோன்னா கூடி போச்சுன்னா. ரெண்டாவது சாவி வந்து பேங்கையில் இருக்கனால ஈஸியாக உங்களால் இது பண்ண முடியும். கிச்சன் டோர்ஸ்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, கவர் பண்ணியிருக்காங்க. தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. பெருமாள்பட்டு வேப்பம்பட்டில் இருக்குது. நிலப்பரப்பு 1000 சதுரடி, கட்டப்பட்ட பகுதி 862 சதுரடி. இது வடக்கு தெற்கு 20 சதுரடி, கிழக்கு மேற்கு 50 சதுரடி. தெற்கு பார்த்த வாசல் 20 அடி சாலை, டிடிசிபி அங்கீகரிக்கப்பட்டது. சாவி வங்கியில் இருக்குது. ஏல தேதி 33 லட்சம். ஏல விலை வந்து 33 லட்சம். தனி வீடு பெருமாள்பட்டு வேப்பம்பட்டு, நிலப்பரப்பு 1000 சதுரடி, கட்டப்பட்ட பகுதி 862 சதுரடி. வடக்கு தெற்கு 20 சதுரடி, கிழக்கு மேற்கு 50 சதுரடி. தெற்கு பார்த்த வாசல் 20 அடி சாலை, டிடிசிபி அங்கீகரிக்கப்பட்டது. சாவி பெங்களூருக்கு. ஏல விலை வந்து 33 லட்சம் ரூபாய். ஏல தேதி வந்து 30 ஜனவரி 2025. இஎம்டி கடைசி தேதி 30 ஜனவரி 2025.
சாவி பேங்கில் இருக்குது. ஏல விலை 33 லட்ச ரூபா. ஏல தேதி 30 ஜனவரி 2025. இஎம்டி கடைசி தேதி 30 ஜனவரி 2025. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவுசெய்து அழைக்கவும் 9087232211 அல்லது என்னை அழைக்கவும். Velayutham Ashwin 8122414652 8122414652. நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. அதாவது நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு கூகுளில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும், புது புதுசாக வீடியோ போடுறதுனால. அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்லாம் நான் போடுறேன். அதில் உங்களுக்கு எந்த இது வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி பாருங்கள். மேலும் வங்கி சம்மந்தமாக எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். இலவச ஆலோசனை தரப்படும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும், இல்லை உங்கள் நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் உறவினர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நான் முன்னமே சொன்ன மாதிரி நீங்கள் லைக் அனுப்புனீங்கன்னா நான் போடுற புது வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்துகிட்ருக்கும். அதில் உங்களுக்கு தேவையான வீடியோவை தேர்ந்தெடுத்து பார்த்து பயனடையலாம். அதெல்லாம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.